மத நல்லிணக்கம், இன்னைக்கு இந்த வார்த்தை வந்து காணாமல் போயிருச்சு, அது உண்மைதான். ஆனா உண்மையிலே எது மத நல்லிணக்கம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமே தெரியாத ஒரு கூட்டமும் இருக்கிறது. மத நல்லிணக்கம் அதாவது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் நல் இணக்கமாக செல்ல வேண்டும் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்? சமீபத்துல மத நல்லிணக்கத்தை பேசக்கூடிய ஒரு சிலர் பேசும் பொழுது, பாருங்க எங்க தமிழ்நாடு எப்படிப்பட்ட மத நல்லிணக்கமான ஒரு நாடு, ஏன் அப்படின்னு கேட்டா கிறிஸ்தவர்களும் வந்து பொங்கல் வைக்கிறார்கள், அங்க பாருங்க இஸ்லாமியர்களும் வந்து பொங்கல் வைக்கிறார்கள், பாருங்க இஸ்லாமியர்களுடைய திருத்தலங்களுக்கு இந்துக்கள் செல்லுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் செல்லுகிறார்கள், ஆனால் அவங்களுடைய திருத்தலத்துக்கு ஒரு சில இடங்கள்ல இஸ்லாமியர்கள் செல்லுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் செல்லுகிறார்கள். இப்படி எல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்காட்டியும் கூட எங்க ஒரு சில இடங்கள்ல நடக்கும் பாத்தீங்களா? அதையெல்லாம் அப்படி கேமரா அப்படி போட்டோ எடுத்து போட்டு பார்த்துட்டு பாத்தீங்களா இதுதான் மத நல்லிணக்கம், நாங்க அப்படி இணைந்து செல்லுகிறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது மத நல்லிணக்கமே இல்லை, இது தவறு. ரெண்டாவது, எல்லா இடத்துலையும் இது கிடையாது. மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது ஏதோ கிறிஸ்தவனா இருக்கிற நான் பொங்கல் வச்சுட்டா உடனே வந்து நான் மத நல்லிணக்கத்துல இருக்கிறேன்னா கிடையவே கிடையாது. அது தெரியாம தான் நிறைய பேர் என்ன நம்புறாங்க, தாங்கள் நம்பக்கூடிய ஒரு மார்க்கத்திலிருந்து இன்னொரு மார்க்கத்துல நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கோ நான் அதை கடைபிடிச்சிட்டா உடனே நான் அவங்களை அங்கீகரிக்கிறேன், அல்லது அவங்க என்னை அங்கீகரிக்கிறாங்க, பாத்தீங்களா அவன் என் கூட கோயிலுக்கெல்லாம் வந்தாங்க உடனே, இதுவா மத நல்லிணக்கம் நான் கேட்கிறேன். இது மத நல்லிணக்கமே இல்லை, இது தவறு. எது மத நல்லிணக்கம்? நாம் என்ன சொல்றோம்? வேற்றுமையில் ஒற்றுமை தாங்க எங்களுடைய கண்ட்ரி அப்படி சொல்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை. இப்ப நம்ம எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நம்பிக்கை என்று சொல்லுகிறேன். அந்த நம்பிக்கையில நம்ம வேறுபடுறோம். அந்த நம்பிக்கையில நம்ம என்ன பண்றோம்னா, நான் நம்புகிற நம்பிக்கை உண்மை என்று நம்புகிறேன். நான் அது உண்மையிலே நம்பிக்கையா இருந்தாலும் நான் உண்மைன்னு நம்புறேன், ட்ரூத். இப்ப உதாரண கிறிஸ்தவனா இருக்கிற நான் என்ன நம்புறேன்னா, இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரங்களையும் படைத்தவர் ஒரே தேவன் நம்புறேன். அந்த ஒரே தேவன் இந்த உலகத்திற்கு குமாரனை இயேசு கிறிஸ்துவை அனுப்புகிறார். அவர் பாவத்திற்காக பலியாக மாறினார். ஒருவேளை நீங்க இதை ஏற்றுக்கொள்ளாட்டி பரவாயில்லை, நீங்க அதுக்கு 1000 விமர்சனங்கள் வைக்கலாம். உங்க நம்பிக்கையை ஏற்று நான் 1000 விமர்சனத்தை வைப்பேன். ஆனா நான் என்ன நம்புறேன்னா, இது என்னுடைய நம்பிக்கைன்னு நான் நம்புறேன். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, உங்க நம்பிக்கையை என்கிட்ட எடுத்துரைக்கிறீங்க. பாரியா நீ இப்படி நம்புறது தப்பு, இப்படி எல்லாம் கிடையாது அப்படி நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், அதை ஆராய்ந்து பார்க்கிறேன். இல்ல இல்ல எனக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு இதுல நான் பயணிக்கிறேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, உங்க நம்பிக்கையில நான் சிலவற்றை எடுத்து சொல்றேன், நீங்க வந்து இல்ல இல்ல நீ சொல்றதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்க அப்படியே போறோம், நீங்க அப்படி போறீங்க. இப்ப இஸ்லாம், கிறிஸ்டியானிட்டி, இதுல இருக்கிற அடிப்படை என்ன? ஒரே தேவன். அந்த ஒரே தேவன் அப்படிங்கிறதுக்குள்ள டாக்டரின் நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம். அந்த ஒரு உதாரணத்துக்கு பொதுவாக வைத்துக் கொள்ளும் பொழுது, உன்னை என்று வேற தேவர்கள் வேண்டாம், இஸ்லாமியர்களுக்கு வேறு ஒரு இணை வைக்க வேண்டாம், எக்காரணம் கொண்டும் இது போன்ற வேலையை நீ செஞ்சிடக்கூடாது. அப்ப ஒரு நல்ல ஒரு இஸ்லாமியர் என்ன செய்வார்? ஒரு படைக்கப்பட்டதை எதையும் வணங்க மாட்டார். ஒரு நல்ல கிறிஸ்தவர் என்ன செய்வார்? படைக்கப்பட்ட எதையும் வணங்க மாட்டார். சூரியனை நமஸ்கரிக்க மாட்டார். அவர் சந்திரனை வணங்க மாட்டார். வேற எந்த கிரகங்களையும் வணங்க மாட்டார். அதெல்லாம் சாதாரண படைக்கப்பட்ட பொருட்கள் நம்புவார். அந்த பொருளை படைத்த கடவுளை வேண்டுமானாலும் வழிபடுவாரே ஒழிய, அது இஸ்லாமியரும் அதை செய்ய முடியும். நல்ல இஸ்லாமியர், ஒரு நல்ல கிறிஸ்தவரும் அதை செய்ய முடியும். ஆனா இதுல பெயரளவுக்கு இருக்கிறவங்க அவங்க வேறு மாதிரி இருக்கலாம். அவர்களுக்கு நமக்கு கவலை இல்லை. அப்போ ஒரு கிறிஸ்தவனாக நான் இந்த பைபிள்ல என்ன போட்டிருக்கோ அது உண்மை நம்புறேன். இப்ப எது மத நல்லிணக்கம் தெரியுங்களா? ஐயா, நீங்க வந்து ஒரு சூரியனை கடவுளாக நம்புகிற ஒரு நம்பிக்கையில நீங்க இருக்கிறீங்க. ஆனா சூரியனை படைத்தவரை வணங்குகிற நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். அதனால உங்களை மாதிரி என்னால அதை வழிபட முடியாது அப்படின்னு நான் சொல்றேன் பாத்தீங்களா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? சரி, ஓகே, உன் நம்பிக்கை உன் வேதத்துல வந்து அதை போட்டிருக்கு, அதை நீ நம்புற, அது எங்களுக்கு கவலை இல்லை. நாம் என்ன செய்வோம்? நல்லிணக்கமா இருப்போம். உனக்கு ஒரு கெடுதியை நான் செய்ய மாட்டேன், எனக்கு நீ அந்த கெடுதியும் செய்யாது. இப்ப என்ன நம்பிக்கைக்கு விரோதமா அவர் நடக்கிறாரு, சூரியனை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து நான் என்ன பண்றது? சண்டை போடுறதா? ஒருவேளை நான் பெரும்பான்மையா இருந்தா அவரை போட்டு சண்டை போடுறதா? இல்ல, என்னுடைய நம்பிக்கையையோ அல்லது ஒரு ஞானத்தையோ அவருக்கு புரிய வைக்க சொல்லலாம். ஐயா பாருங்க, அது படைக்கப்பட்ட வஸ்துன்னு பார்த்தாலே தெரியுது, நாம நம்புறோம், அது ஒரு சாதாரண பொருள், அதை ஏன் நீங்க வணங்குறீங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்லுகிறார்? இல்ல இல்ல, எங்களுக்கு அப்படித்தான் நம்புறோம், அதுதான் எங்களுக்கு பிடித்திருக்கிறது, எங்களுக்கு அதான் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சரிங்கய்யா, நீங்க அதை நம்புங்க, ஆனாலும் உங்களுக்கு நான் எந்த தீங்கு இழைக்க மாட்டோம், நம்ம நல்லிணக்கமாக செல்வோம். அப்ப மத நல்லிணக்கம் என்பது அவங்க என்னுடைய கோயிலுக்கு வருவதோ என் சாமியை கும்பிடுறதோ நான் அவங்க இதுக்கு போய் சாமியை கும்பிடுறதோ இல்லை. நான் வேறுபாடோடு இருக்கிறேன். கருத்து வேறுபாடுகள், நம்பிக்கை வேறுபாடுகள் எங்களுக்குள் இருந்தாலும் நாங்கள் எப்படி இருக்கிறோம்? ஒன்னா பழகுகிறோம், எந்த விரோதமும் இல்லாமல் செயல்படுகிறோம் அல்லவா? அதுதான் மத நல்லிணக்கம். சமீபத்துல வந்தே மாதரம் பாடல், அந்த பாடலை 1937 அதுல இருக்கக்கூடிய சில வரிகளை நீக்கினார்கள். ஏன்னு கேட்டா அது மற்ற மதத்தின் நம்பிக்கைக்கு ஆப்போசிட்டா இருக்கு. படைக்கப்பட்ட வஸ்துக்களை வணங்குவது போன்ற வார்த்தைகள் வருகிறதுனால எல்லாரையும் ஒன்றுபடுத்தி அந்த பாடலை கொண்டு வந்தார்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், இப்ப நீங்க எல்லாம் கம்பல்சரி தேசிய கீதத்திற்கு முன்பதாக வந்தே மாதரம் பாடலை பாடியே ஆக வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. அப்படி இல்லைன்னா அது மத நல்லிணக்கம் இல்லைன்ற ஒரு கருத்தை கொண்டு வந்து மறைமுகமாக வைக்கிறார்கள். இதையும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. இதை நான் பாடினாதான் மத நல்லிணக்கம் அப்படின்னு சொன்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வாய்ப்பு இல்லை தானே. என்னுடைய நம்பிக்கை பிரகாரம் ஒரு படைக்கப்பட்ட ஒரு பொருளை நான் கடவுளாக பாட முடியாது. அது என் நம்பிக்கை இல்லை, என் தேவன் எனக்கு அதை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படியானால் உண்மையான மத நல்லிணக்கம் என்பது அதை வேண்டான்னு சொல்றது. வெளிநாட்டுக்காரர்களே பரவாயில்லை, அதை வெள்ளைக்காரர்கள் அந்த ஒரு இடத்துல பயங்கரமான பிரச்சனை வந்தது. பன்றி இறைச்சியை அந்த தோட்டாக்கள்ல வைத்திருக்கக்கூடிய நாட்கள்ல போராட்டம் எல்லாம் வெடித்தது. பின்னர் அதை மாற்றினாங்க. அதுல நிறைய சர்ச்சைக்குரியவைகளும் இருந்தது. அப்போ ஒருத்தருடைய நம்பிக்கைக்கு ஆப்போசிட்டா ஒரு இடத்துல வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அதை மாற்றிக்கொள்ளுகிறதுல நீங்க அதை பண்ணுங்க, நாங்க இதை பண்றோம்னு விட்டு கொடுக்கிறது தான் மத நல்லிணக்கம் என்று சொல்ல வருகிறேன். ஒருவேளை இப்படி வைக்கலாம், ஒருத்தர் வந்து அவருடைய நம்பிக்கை பிரகாரம் கறி சாப்பிட மாட்டார். இப்ப எல்லாம் என்ன பண்றது? இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் மாமிசம் சாப்பிட்டாதான் மத நல்லிணக்கம்னு சொன்னா அதுக்கு பேர் மத நல்லிணக்கமா?
இல்ல, ஒருத்தரை நான் காயப்படுத்துறேன்னு அர்த்தம். இப்ப ஒரு சாமி சாராயம் குடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சாமி நம்ம குலதெய்வங்களை பல தடவை சாராயத்தை படைப்போம். எல்லா பயல்களும் சாராயத்தை குடிச்சாதான் நான் ஏத்துக்குவேன் மத நல்லிணக்கம்னு சொன்னா எப்படி இருக்கும்? தப்பு. எப்படி நீங்கள் உங்கள் நம்பிக்கையின் பிரகாரம் சில இடங்கள்ல சாராயத்தை படைக்கிறீர்களோ, சில கோவிலுக்கு, சில இடங்கள்ல கறி சாப்பாட்டை படைக்கிறீங்களோ, சில இடத்துல கறியே வேண்டாம் எதுவுமே சுத்தபத்தமா இருக்கணும்னு எப்படி நீங்க இது பண்றீங்களோ, நீங்க இதெல்லாம் பண்ணாதான் மத நல்லிணக்கம்னு சொன்னா எப்படி இருக்கும்? நான் பொங்கலுக்கு பதிலாக பிரியாணி தான் ஆக்குவேன், அதுதான் மத நல்லிணக்கம்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க எதை நம்புகிறீர்கள் அதன் பிரகாரம் பிரயாணியுங்கள். நாங்கள் எதை நம்புகிறோமோ அதன் பிரகாரம் பிரயாணிப்போம். நம்ம எல்லாம் சேர்ந்து சண்டையே போடாம சந்தோஷமா விட்டு கொடுத்து அப்படி போறோம் பாத்தீங்களா, அதுதாங்க மத நல்லிணக்கம். இந்த மத நல்லிணக்கத்தை விட்டுட்டு அவங்க தான் நான் ஃபாலோ பண்ணாதான் நான் ஒத்துக்குவேன், அவங்க என்னோடதை ஃபாலோ பண்ணாதான் சந்தோஷமா போறோம்னு அர்த்தம் என்பது அல்ல. வித்தியாசங்கள் இருந்தாலும் நாங்கள் ஒன்றாக பயணிக்கிறோம், அதுதான் மத நல்லிணக்கம். புரியும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.